ஃபாலோ பண்றதுல உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஆமா மேம். ஃபாலோ பண்ணேன். ஒவ்வொரு நாள் பண்ண முடிஞ்சது, ஒவ்வொரு நாள் பண்ண முடியல.
ம்.
பண்ணும்போது ரிலாக்ஸா ஃபீல் பண்ணேன்.
ம்.
அந்த மொமெண்ட்ல அந்த மொமெண்ட்ல இருக்கும்போது, அது கொஞ்ச நேரம் தான் முடியும் ஒவ்வொரு நாளும். அ அப்படி சில நேரம் மறந்து போயிடுறோம். அ எப்பயும் போல அந்த மனசு வேல பார்க்க ஆரம்பிச்சிருது உள்ள.
ம்.
இல்ல புக் ரீடிங் பண்ணும்போது, நான் புக்ல நெறைய விஷயம் எனக்கு வந்து முந்தி அவ்வளவா புரியாது. அந்த மொமெண்ட்ல இருக்க இருக்க நெறைய விஷயம் எனக்குள்ள இருந்து வேற இதுல இருந்து கூட ஆன்சர் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு புக்கு படிக்கும்போது அதுலயே நான் என்ன எனக்கு என்ன தேவையோ அந்த புக்ல எனக்கு ஆன்சர் கிடைச்சது.
ம்.
இப்போ ஒரு விஷயம் பத்தி நம்ம ஏற்கனவே கவலைப்பட்டுட்டு இருந்தது அப்படிங்கும்போது, அவேரா இருக்கும்போது அந்த விஷயம்லாம் அந் அந்த நேரத்துல ஞாபகமே வரல. அது ஒரு தொந்தரவாவும் இல்ல. அதெல்லாம் நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது.
ம். ம்.
அந்த மொமெண்ட்ல இருக்கும்போது சமையலும் அந்த சமையல கவனிச்சு கவனிச்சு செய்யும்போது நல்லா நம்ம ஸ்பீடாவும் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பண்ண முடிஞ்சது. இப்ப சாப்பாடும் கூட நான் கவனிச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் தான் எடுத்துக்க முடிஞ்சது என்னையால. awareness ஓட அது சாப்பிடும்போது கொஞ்சம் சாப்பிட்டாலும் நல்லா அந்த நிறைவா இருந்தது. அவேரா இருக்கும்போது என்ன பெயின் இருக்கு, முந்தி பெயின் இருந்தாலும் அதையும் கண்டுக்காம இருக்கும்போ இருந்தேன். அது எதனால தெரியல. இப்ப பெயின் இருக்கும்போது அதை கவனிக்க உற்று நோக்குறேன். நல்லா தெரியுது எனக்கு. அ இப்படி நான் இன்னைக்கு காரமா சாப்பிட்டேன், அதான் வயிறு வலிக்கு, அதெல்லாம் நல்லா புரிய ஆரம்பிச்சது. அப்படியே ஃபேஸ் எல்லாம் நல்லா ஒரு மாதிரி பிரைட் ஆக ஆரம்பிச்சிருது. எல்லாருமே என்ன ஒரு மாதிரி ஷைனிங்கா இருக்க அப்படிங்கிறாங்க. என்னையால உணர முடியுது அதெல்லாம்.
Super ma'am, super.